அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, நீங்கள் முருங்கைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். இது நீட்டான முருங்கைக்காய். ஒரு ஒரு முருங்கைக்காய் வந்து ஒரு மீட்டருக்கு மேலே வரும், தெரியுதுங்களா? ஒரு மீட்டருக்கு மேலே வரும். முருங்கைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த முருங்கைக்காயில் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் வந்து முளப்பு கட்டிய வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிட்டு சூப்பரான ஒரு முருங்கைக்காய் கார சாம்பார் செய்யலாம். ஓகேங்களா? வணக்கம். முருங்கைக்காய் வந்து காரக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொள்ளு கொள்ளு வந்து முளப்பு கட்டிய கொள்ளு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து வேக வச்சிடலாம். பலாக்கொட்டை கொஞ்சம் இருக்குது, மற்ற ஐட்டம்லாம் இருக்குது, அதை சொ போடும்போது சொல்கிறேன். ஓகேங்களா? முளப்பு கட்டிய வெங்காயம் இருக்குது, முளப்பு கட்டிய கொள்ளு இருக்குது. அந்த முளப்பு கட்டிய கொள்ளு, அடுத்து பலாக்கொட்டை மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டில் பலாக்கொட்டை, அடுத்தது முளப்பு கட்டிய கொள்ளு, தேவை உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு நாலு முருங்கைக்காய் நாலு முருங்கைக்காய் எடுத்துருக்கோம். நல்லா பசேன்னு சூப்பரான முருங்கைக்காய் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து கத்திரிக்காய் ஒரு அஞ்சு ஆறு கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். தக்காளி அரை கிலோ, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த புளி வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கோம். பூண்டு, உருளைக்கிழங்கு ரெண்டு பீஸு, கடுகு கலப்பு, உப்பு, வீட்டு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன், முளப்பு கட்டிய வெங்காயம். ஓகேங்களா? வீட்டு மிளகாய்த்தூள் மட்டும் தான் இருக்குது, வேறு எந்த தூளும் சேர்க்கலைங்க. அடுத்து வந்து நம்ம கொள்ளு பருப்பு, அடுத்து பலாக்கொட்டை வந்து உப்பு போட்டு வேக வச்சுட்டு இருக்கு, வெந்துட்டு இருக்கு. சூப்பரான ஒரு முருங்கைக்காய் காரக்குழம்பு செஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? பாருங்கள், அடுப்பில் வந்து ஒரு மண்பானை வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். எப்படி நீங்கள் காரக்குழம்பு செஞ்சாலும் நல்லெண்ணெய் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஓகேங்களா? பண்ணி எண்ணெய் சூடாகட்டும். காஞ்சியே கடுகால போட்டுடலாம். புரிஞ்சுங்க. முளப்பு கட்டிய சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். முளப்பு கட்டிய சாம்பார் வெங்காயம் இது எல்லாம் முளைஞ்சிருக்கும், நல்லா ஃப்ரை ஆகட்டும். பூண்டு போட்டுடலாம். பலாக்கொட்டை, முளப்பு கட்டிய கொள்ளு நல்லா மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏற்கனவே அந்த கொள்ளு வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இதில் கம்மியாக தான் போட்டிருக்கோம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. அதையும் போட்டு நல்லா கலக்கிங்க. இப்போ தக்காளி போட்டாச்சு. தக்காளியும் போட்டு நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா உட மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா?
இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருக்குங்க பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருக்கு, நல்லா நல்லா ஃப்ரையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன். நம்ம காரக்குழம்பு அப்படின்றதால மாமூலாக மற்ற சாம்பார்னால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் போதுமாக இருக்கும். இது கார சாம்பார் அப்படின்னும் போது காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாக மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு டீஸ்பூனாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போது ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டுடலாம். அடுத்தது ஒரு மூணு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த கத்திரிக்காய் அதில் போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நாலு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ தண்ணியே ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் அப்படி நல்லா அந்த கலவை விடுங்க. இந்த உப்பு காரெல்லாம் அந்த காயில் வந்து லைட்டாக வேகட்டும், வே நல்லா பிடிக்கும். தண்ணி ஊற்றாமல் இந்த உப்பு காரம் கூட அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே கலவி விடுங்க. நல்லா அந்த கொஞ்சம் லைட்டாக வேக வேக என்ன ஆகும், அந்த உப்பு காரம்லாம் அந்த காய்க்கு வந்து கரெக்டாக பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி புளி நம்ம வேறு என்ன வேணும் சேர்த்துக்கலாம். அப்படி நல்லா க்ளீனாக கலவி விடுங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே நல்லா கலவி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கழுவி விட்டே இருங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம் கரெக்டான முறையில் பிடிக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளியெலாம் சேர்க்க போகிறோம். எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பலாக்கொட்டை கொள்ளு பருப்பு இதில் போட போகிறோம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து க மசாலா க்ளீனாக வெந்திருக்கு. இப்போ அந்த கொள்ளு பருப்பு பலாக்கொட்டையாக வச்சுக்கலாம், அந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது, ஒரு அரை லிட்ரு அப்படியே ஊற்றிடலாம். வேறு தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, இந்த தண்ணி மட்டும்தான். இப்போது நல்லா கலந்துங்க. வந்து நல்லா வந்து கலந்துங்க. நம்ம வெந்ததுக்கப்புறமா தான் புளியெல்லாம் ஊற்ற போகிறோம். அப்படியே மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா சூப்பராக வெந்துடும். ஓகே, அப்புறம் முருங்கைக்காய் கார குழம்பு டிக்கா இந்த அளவு ரெடியாக இருக்குது. அதையும் தண்ணிலாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து புளி எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தேவையான புளி சேர்த்துங்க. அதை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து முளப்பு கட்டிய கொள்ளு, அடுத்து பலாக்கொட்டை வேக வச்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதையும் போட்டு நீங்கள் தண்ணி தேவைப்பட ஊற்றிக்கங்க, இல்லை இதே போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கிரேவி போட்டு சூப்பராக வச்சுருங்க, விட்ருங்க, உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு இந்த டைமில் உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக தான் ஒரு முறை செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அப்படியே ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே இறக்கிடலாங்க. சூப்பரான முருங்கைக்காய் கொள்ளு மொளப்பு கட்டிய காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா?
உப்பு காரம் செக் பண்ணுங்கள். காரமும் லைட்டாக உப்பும் கம்மியாக இருந்தது, புளிப்புலாம் போதுமாக இருக்குது, போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் நல்லா கலக்கி கொடுங்க. கலக்கி விட்ற அஞ்சு நிமிஷம் வந்தால் போதுங்க. ஆல்ரெடி எல்லாம் வெந்துட்டு இருக்குது. இந்த உப்பு காரம் கரெக்டான முறையில் ரெடி ஆகணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போதுமாக இருக்கும். அதில் நம்ம கிரேவி டைப் எடுத்துருக்கோம். நீங்கள் தண்ணி அதிகமானாலும் ஊற்றிக்கலாம். இல்லை கிரேவி டைப் தான் நமக்கு உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கரெக்டாக செஞ்சுங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஃபுட் இது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம ரைஸுக்கு போட்டு சூப்பராக சாப்பிடலாம். இப்போது அதாங்க லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கோம். அப்படியே ஒரு கலை களி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் மிளகு கட்டி கொள்ளு இருந்தால் நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். காரக்குழம்பு அருமையாக இருக்கும். இவ்வளோ தாங்க. அப்படியே சாதத்துக்கு போட்டு சாப்பிடலாம் இப்போ. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த கொள்ளு கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறைய இருக்குது. முருங்கைக்காயிலையும் அவ்வளோதாங்க, நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான கொள்ளு முருங்காய் காரக்குழம்பு ரெடி.